இது ஒரு north ஃபேஸிங்கில் ஒரு அருமையான வாஸ்து வரைபடம். பசுமனை poojaroom யாருக்கெல்லாம் பொருந்தும், பூஜை cupboard யாருக்கெல்லாம் பொருந்தும், இந்த வரைபடம் மூலமாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வரைபடத்துக்குள்ள. eesaanyamoolai vaayumoolai முன்முகப்பில் வரும். 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்கங்கிற மாதிரி ஈசான மூலையில் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைங்க, vaayumoolaiயில் செப்டி டேங்க் அமைங்க, 4 பேர் இருப்பாங்க. இந்த நியூஸுங்கிற தகவல் எப்படி வந்துச்சுன்னா NEWS news நாலா பக்கம். அதனால தான் 4 பேர் இங்கே இருக்கா. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக தனியாக உயரமாக வாட்டர் டேங்க் இருக்கும். டெல்லியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உயரமாக இருக்கும். அங்கே தான் வந்து எல்லாம் நடக்குது. உச்சஸ்தானத்தில் தலைவாசல், ஹாலு, அக்னி மூலை கிச்சன், கன்னி மூலை பெட்ரூம் வித்து பீரோ. இது ஒரு பெட்ரூம், குட்டியான பிளான், 1000 சதுரடி தான். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். திருத்தம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த வரைபடத்தில் பாருங்கள், பூஜா வந்து ஹாலினுடைய கன்னி மூலையில் இருக்குது. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கோ அவங்கெல்லாம் வந்து பூஜை அறையோடு கட்டணும். குரு 6, 8, 12 மறைந்திருந்தாலும் நீசம் பெற்றிருந்தாலும் கபோர்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த கிளைண்ட்டுக்கு பூஜா நாங்கள் கபோர்டுக்குள்ளே கொடுத்துருக்குறோம். ஸோ அவருக்கு குரு நீசம், அதனால் இப்படி உங்களுக்கும் வரைபடம் தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகம், உங்கள் பிளாட்டுக்கு உண்டான நீள அகலம், தேவைகள் அனுப்பணும். ஸோ நலமாக வரைபடம் குழி பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். இந்த வரைபடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும்.